ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. நேற்றைய உரையில் வலங்கைமான் பாடைகட்டி மாரியம்மன் பற்றி பார்த்தோம். எவ்வாறு அம்மை நோய் தீர்ந்தவர்கள், அம்மை நோய் பாதிக்கப்பட்டவர்கள் தன்னுடைய உறவினர்களோடு வந்து அந்த நோயுற்றவரை பாடை கட்டி அந்த ஆலயத்தில் அந்த அம்மனை தொழுத அந்த அற்புத நிகழ்வுகளை எல்லாம் நேற்றைய உரையில் பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது இருக்கன்குடி மாரியம்மன் பற்றித்தான். தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் எனும் ஊரிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது இந்த திருக்கோயில். தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் உள்ள கோவில்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது இது. இந்த அம்பிகையை வழிபட அம்மை மட்டுமில்லாமல் அனைத்து நோய்களும் குணமாகின்றன. வைப்பாறு, அர்ஜுனனாறு ஆகிய இரு ஆறுகளுக்கு நடுவே மலர்திட்டாக இருக்கும் இடத்தில் இந்த கோவில் அமைந்திருக்கின்றது. இல்லத்து பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்த திருக்கோவில் அறங்காவலர்களாகவும் பரம்பரை பூசாரிகளாகவும் இருந்து நிர்வாகம் செய்து பூஜை செய்து வருகின்றார்கள். ஒவ்வொரு ஊரிலும் அம்பிகை மிகவும் சுவாரஸ்யமான ஒரு சம்பவ அடிப்படையில் வந்து அருள் பாலிக்கின்றார். இருக்கன்குடி மாரியம்மன் அந்த ஊர் மக்களின் துயதுடைக்க வந்து அருள் பாலிப்பது எப்படி பார்ப்போமா? இந்த சம்பவம் நடந்தது எப்பொழுது? சுமார் நூ முன்னூறு ஆண்டுகளுக்கு முன். சாணம் பொறுக்க வந்த பெண் தனது கூடையை ஒரு இடத்தில் வைத்து சாணம் பொறுக்கி சேகரிக்கின்றார். ஓரளவு சாணம் சேர்ந்த பின் அங்கிருந்த கூடையை அகற்ற முற்பட்டார். ஆனால் அவளால் அது முடியவில்லை. அம்பாள் தான் வந்து அமர்ந்து அருள்பாலிக்க என்னென்ன செய்கின்றார் தெரியுமா? அந்த பெண்ணிடம் புகுந்து அருள்வாக்கு கூறினாள். அந்த கூடை இருக்கும் இடத்தில் தனது விக்கிரகம் இருப்பதாகவும் வெளியே எடுத்து கோயில் கட்டினால் மக்களுக்கு அனைத்து நலன்களையும் அருள்வதாகவும் அருள்வாக்கு கூறினாள். அந்த பெண்ணின் அருள்வாக்கின்படி ஊர் மக்கள் சிலையை எடுத்து கோவில் கட்டி பூஜை செய்த இடமே இருக்கன்குடி. இரு சங்கை, அதாவது வைப்பாறு அர்ஜுனனாறு கூடும் இடம். இரு சங்கை அம்மன் குடிகொண்டுள்ளதால் இருக்கை குடி என்ற பெயர் வந்தது. இந்த அர்ஜுனன் நதி புராண பெயர் பெற்றது. முன்னொரு காலத்தில் பஞ்சபாண்டவர்கள் இந்த பகுதிக்கு வந்தபோது நீராடுவதற்கு தண்ணீர் இல்லாததால் அர்ஜுனன் தனது அம்பால் பூமியை பிளந்து தண்ணீரை வெளிக்கொணர்ந்தான். இது அர்ஜுனன் ஆறு என்று அழைக்கப்பட்டது. கோவில்களில் மாரியம்மனின் இடது காலை மடித்து வலது காலை தொங்க விட்டிருப்பார். ஆனால் இந்த கோவிலில் மாரியம்மனோ வலது காலை மடித்து இடது காலை தொங்க விட்டிருக்கின்றார். இந்த அண்ட சராசரத்தில் ஆக்குவதும் அழிப்பதும் நானே, எனையன்றி ஓர் அணுவும் அசையாது என்பதை நினைவூட்டுகின்றாள் இவர்.
இந்த அமைப்பே இந்த அம்மனின் சிறப்பம்சமாகும். இருக்கன்குடி மாரியம்மனுக்கு விளக்கு போடுதல், புடவை சாற்றுதல், பூஜை செய்தல், அக்னி சட்டி எடுத்தல், ஆயிரங்கண் பானை எடுத்து வலம் வருதல், உடல் குறைபாடு உள்ளவர்கள் உருவம் செய்து வழிபடுதல், குழந்தை வரம் வேண்டி தொட்டில் கட்டி வழிபடுதல் போன்ற பிரார்த்தனைகளை மக்கள் ரொம்ப பேரன்போடு செய்கின்றார்கள். ஆடு கோழி பலியிட்டு அவற்றை உணவு சமைத்து அன்னதானமும் செய்கின்றார்கள். இந்த கோவிலில் உள்ள கருப்பசாமி போன்ற காவல் தெய்வங்களுக்கு ஏற்பட்ட வழிபாடு அம்மனுக்கும் தொடர்கின்றது. நாளை வல்லங்குளம் மாரியம்மன் கோயில் பற்றி பார்க்க இருக்கின்றோம். இன்று விரிந்து நாளை சந்திப்போமா? ஓம் மகா மாரியம்மனே.